14 வயசுதான் கிரிக்கெட் உலகில் இந்திய இளம் வீரரின் பிரம்மாண்ட சாதனை. இந்திய கிரிக்கெட்டின் வருங்கால நம்பிக்கையாக கருதப்படும் இளம் வீரர் வைபவ் சூரியவன்சி சர்வதேச அளவில் ஒரு மகத்தான சாதனையை படைத்து கிரிக்கெட் ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். சமீபத்தில் தோஹாவில் நடந்த ஆசிய கோப்பை ரைசிங் ஸ்டார் t20 தொடரில் இந்தியா ஏ அணிக்காக விளையாடிய வைபவ் சூரியவன்சி ஐக்கிய அரபு அமீரக அணிக்கு எதிரான போட்டியில் இந்த சாதனையை பதிவு செய்துள்ளார். வைபவ் சூரியவன்சி இந்த போட்டியில் வெறும் 32 பந்துகளில் சதமடித்து அசத்தியுள்ளார். இவர் மொத்தம் 42 பந்துகளில் 144 ரன்கள் குவித்தார். இதில் 15 சிக்சர்களும் 11 பவுண்டரிகளும் அடங்கும். இந்த அதிவேக சதம் மூலம் ஆடவர் கிரிக்கெட்டில் இந்தியா சார்பில் மிக குறைந்த பந்துகள் சதமடித்த மூன்றாவது வீரர் என்ற பெருமையை தனது 14வது வயதிலேயே பெற்றுள்ளார். சிறு வயதிலேயே இத்தகைய ஒரு சாதனையை சர்வதேச போட்டியில் அவர் நிகழ்த்தியுள்ளது அவரது அசாத்தியமான திறமையையும் அசுர பலத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த இளம் வீரரின் சாதனை இந்திய கிரிக்கெட்டிற்கு ஒரு பலமான எதிர்காலம் இருப்பதை உணர்த்துகிறது. பவர் பிளே ஓவர்களில் மட்டுமல்லாமல் போட்டியின் எந்த கட்டத்திலும் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிக்கும் திறன் இவரிடம் உள்ளது. இந்திய அணிக்கு t20 கிரிக்கெட்டில் ஒரு புதிய அணுகுமுறையை இது கொடுக்கிறது. வைபவ் சூரியவன்சி போன்ற இளம் வீரர்கள் சர்வதேச அளவில் போட்டிகளை சமாளிக்கும் மனோ பக்குவத்தையும் திறமையையும் நிரூபிப்பது இந்திய அணியின் அடுத்த தலைமுறை பேட்டிங் வரிசையை உறுதிப்படுத்துகிறது. ஏற்கனவே இவர் இந்தியன் பிரீமியர் லீக் வரலாற்றிலேயே மிகவும் இளம் வீரராக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் ஒப்பந்தம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது சர்வதேச அரங்கில் இவர் காட்டியுள்ள இந்த அதிரடி ஆட்டம் இந்திய அணிக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.